Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடன் சேர்ந்து வாழ என்னை அழைக்க மாட்டாயா என்று உன்னுடைய உயிரான துணை ஏங்கி இந்த இடத்தில் கிடக்கின்றார் தங்கமே. என்னப்பா சொல்கின்றீர்கள்? என்னுடைய துணை இப்படியெல்லாம் செய்வாரா என்று எனக்கு தெரியவில்லை. எத்தனை முறை உன் உள்ளத்தில் நீ கேள்வி கேட்டு இருப்பதை நான் அறிந்து இருக்கின்றேன். எனக்கு நல்ல நேரம் வராதா என்று கவலைப்படாதே தங்கமே. உன் நல்ல நேரத்தை நான் உனக்கு தர நினைத்து விட்டேன். உனக்கான முன்னேற்றம் படிப்படியாக உன் வாழ்க்கையில் வந்து சேரும். பணம் தேவைப்படும் வேளையில் என்னை நினைத்து கொள். யாரிடம் உதவி கேட்க வேண்டும் என்று நினைப்பாயோ, என் அருளால் அங்கிருந்து உனக்கு அந்த உதவி நிச்சயமாக கிடைக்கும். உன் தேவைகள் தீர்ந்து நீயும் மற்றவர்கள் போன்று அல்லாமல் சிறப்பாகவும் மகிழ்வோடும் இந்த பூமியில் வாழ்வாய். நிச்சயம் உன்னுடைய துணை, நீ வாழ ஆசைப்படும் உன்னுடைய வாழ்க்கை துணை உன்னுடைய வீட்டு வாசலில் ஏங்கி கிடக்கின்றார். என்னை உன்னுடன் சேர்ந்து வாழ அழைக்க மாட்டாயா என்று அவரை பார்க்க எனக்கே பாவமாக இருக்கின்றது தங்கமே. இப்போதுதான் ஒரு பெரிய சிக்கலில் நீ விழுந்து விடாதபடி நான் உன்னை என் கைகளில் தூக்கி காப்பாற்றி விட்டேன். உன் உள்ளத்தில் வைத்திருக்கும் பல கனவுகள் அவை நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. உன்னை வெறுத்தவர்கள், ஒதுக்கியவர்கள், சூழ்ச்சி செய்து உன்னை கீழே தள்ள நினைத்தவர்கள் எல்லோரிடமிருந்தும் நான் உன்னை விலக்கி வைப்பேன் தங்கமே. இனி உனது மனதில் இருந்த ஆசைகள் எல்லாம் நிறைவேறத் தொடங்கும். நல்ல நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில் வந்து சேர்த்து கொள்ள போகின்றன. என் ஆலயம் வந்து எனது முன் விளக்கேற்றி வைத்து உன் பிரார்த்தனைகளை இன்னும் பலப்படுத்திவிட்டு செல். உன்னுடைய துணை முழுமையாக மனம் மாறியதால் உன் வீட்டு வாசலில் உனக்காக காத்து கொண்டு இருக்கின்றார். அவரை மனதார ஏற்றுக்கொள் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கை துணை மிகவும் அருமையான மனிதர். இத்தனை நாட்களாக தான் செய்த தவறை அனைத்தையுமே உணர்ந்து தான் வந்து இருக்கின்றார். இனி உன் மனதை வலிமையாக்கும். அவர் உன்னை சந்தோஷமாக பார்த்து கொள்ளவும் போகின்றார். உன் முயற்சிகளுக்கு இனி வெற்றி மட்டுமே கிடைக்கும். எனது அருள் எப்போதும் உன்னுடனே இருக்கும். அதேபோல் உன்னுடைய துணையும் இனி உன்னை விட்டு விலகி எங்கும் செல்ல மாட்டார். நீங்கள் இருவரும் சீரும் சிறப்புடன் பல்லாண்டு காலம் வாழப்போகின்றீர்கள். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.